Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை மகன்யாஸில் இருக்கோம். மதுரை மகன்யாஸில் டெய்லி நம்ம ஒவ்வொரு புது புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூனம் ஸ்டஃப்லேயே வந்து ஸ்டோன் ஒர்க் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி பூனமில் சாஃப்ட் பூனம், கூல் பூனமில் கொடுத்து அதில் இந்த மாதிரி ஒர்க் சாரீ கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு, தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு, இது ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு, ஆயிரத்தி எழுபத்தஞ்சு, ஆயிரத்தி எழுபத்தஞ்சு எல்லாமே இந்த ரேட்டில் தாங்க இருக்குது. ஸோ தொள்ளாயிரரூபா, ஆயிரரூபா, ஆயிரத்தி நூறுரூபா இந்த ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். டிஜிட்டல் பிரிண்ட்டில் பூனம் சில்க் கொடுத்து பூனம் ஸ்டஃப் கொடுத்து அதில் வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. வேலைப்பாடுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ரேட் வந்து டிஃபர் ஆகும். ஸோ வாங்க ஒவ்வொரு சாரியாக ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பூனம் ஸ்டஃப்பு டிஜிட்டல் பிரிண்ட்டில் நம்ம பார்க்குறோம். ஸோ இதுதான் வந்து முந்தானை, இது ப்ளவுஸு. ஓகேண்ணா. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு கூல் பூனமில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள்.
பிஏ ஸ்டாஃப்லாம் கிளம்புறதுக்கு முன்னாடி ஆஃபீஸ்.
இதுதான் ப்ளவுஸு. ஸோ ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம். கூல் பூனமில் ஸ்டோன் ஒர்க் கலெக்ஷன் நம்ம மகன்யாஸில் பார்த்துட்ருக்கோம். நம்ம மகன்யாஸ் விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய கீழே வாசலில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய ஷோரூம். இங்கே டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பூனம் ஸ்டஃப்லேயே கூல் பூனம்லேயே ஒர்க் வெரைட்டி டிஜிட்டல் பிரிண்ட் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் ஆன்லைனில் இந்த சாரீ கலெக்ஷன்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு மகன்யாஸோட நம்பர் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த சாரியோட இமேஜ் கிளியராக தெரிகிற மாதிரி ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்து அவங்களுக்கு அனுப்பிச்சிருங்க. ஸோ அவங்க சாரீ கலெக்ஷன் அவைலபிளாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு சொல்லுவாங்க. நீங்கள் ஆன்லைனில் கூகுள் பே, ஃபோன்பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட இதான் ப்ளவுஸுங்க, உங்களோட இந்த சாரியை வீடு தேடி உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சுருவாங்க உங்கள் அட்ரஸ்க்கு. இதுதான் ப்ராசஸ். அடுத்த சாரீ பார்க்கலாம். அழகான காஃபி ப்ரௌனில் இந்த சாரீ பாருங்கள். டிஜிட்டல் பிரிண்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதான் முந்தான சாரீ. உள்ளே ஃபுல்லாமே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. பார்டரில் ஸ்டோன் ஒர்க் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸுங்க. ஓகேண்ணா. அடுத்த சாரீ பார்க்கலாம். ரொம்ப கிளியரான அழகான ஒரு டிஜிட்டல் பிரிண்ட் லுக்கு பூனம் ஸ்டஃப்பில். இதுதான் முந்தான, ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்குங்க எனக்கு. ஓகேண்ணா. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன். இதுதான் ப்ளவுஸ். ஓகேண்ணா. ஸோ அடுத்து இந்த பேட்டர்னில் அடுத்த சாரீ பார்க்கலாம்.
ஸோ இதுதான் முந்தான, இதுதான் ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த பூனம் ஸ்டஃப் கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பூனம்லேயே ஸ்டோன் ஒர்க் வெரைட்டிஸ் தொள்ளாயிரரூபா, ஆயிரரூபா, ஆயிரத்தி நூறுரூபான்னு நிறையா ரேஞ்சஸ்லாம் நம்ம பார்த்தோம். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ், புது வெரைட்டிஸோட, புது புது கலெக்ஷன்ஸோட நான் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.